பெரியாரை பத்திட்டு காலி பண்ண சீமானுக்கு எதிராக ஒன்றும் பேசலையே இல்லையா? ஆ, உங்களையே வந்துட்டு தாக்கி பேசுறாரு. ஆனா அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்தெல்லாம் தெரிவிக்கிறீங்க.
ஆனா என்னங்க இப்போ கரெக்ட்.
எல்லாமே ஒரு கணக்கு.
இப்ப இப்ப இதுல என்ன கணக்குன்னா, அதிமுக தவெக கூட்டணி வரும் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்ச புதுசுல ஒரு ஃபேமஸான நாளிதழ் வந்து ஒரு கட்டுரை எழுதும் போது உடனடியா வந்து அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் மூணு பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்தாரு.
விஜய் அந்த கணக்கு பண்றாரு, அவ்வளவுதான்.
நாங்க வந்து தனியா வெற்றி பெற வந்திருக்கோம், நாங்க கூட்டணி கிடையாது அப்படி இப்படின்னு பேசினாரு. ஆனா இப்போ பாஜகவோட இந்த கூட்டணி சேர போறாங்க, கூட்டணி வைக்க போறாங்கிற ஒரு நெரேட்டிவ் வந்து செட் ஆகும் போது ஈவன் அந்த கட்சியில இருக்கிற முக்கியமானவரே முடியலன்னு சொன்னதுக்கு அப்புறமும், தமிழிசை திரும்ப சொன்னதுக்கு அப்புறமும் மேல இருக்கிற லீடர்ஸ் நான் அமைதியா தான் இருப்பேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்படி எடுத்துக்கணும்? இதுக்கு ரியாக்ட் பண்றாங்க, இதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டாங்கன்னா அதை எப்படி எடுத்துக்கணும்?
இதே கேள்வி கௌதமன் வந்துட்டு திமுக தொடர்பா வந்துட்டு ஆர் எஸ் பாரதி தான் சொன்னாரு, ஸ்டாலின் சொல்லலன்னு சொல்லுவீங்களா?
ம்
சொல்ல மாட்டீங்கல்ல. அப்புறம் ஏன் சார் அங்க மட்டும் ஒரு விதிவிலக்காக பாக்குறீங்க? அவங்க சொல்லுவாங்க எது வேணாலும்.
ம்
விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், அது தனது தேர்தலுக்கு உதவும்னு அவர் நினைக்கலாம்.
ம்
அதற்காக அது வரைக்கும் ஒரு சாஃப்ட் பெடலிங் பண்ணலாம் பிஜேபிக்கு எதிராக, புரியுதுங்களா? ஆனா ரெண்டு முறை சொல்லிட்டாங்க இல்லையா? ஒரு முறை அறிக்கை கொடுத்துட்டாங்க, இன்னொரு முறை இன்னொரு துணை பொதுச்செயலாளருடைய இன்னொரு விளக்கம் கொடுத்துட்டாங்க.
ம் ம்.